கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம், திறமையான குணம் எல்லாமே நம்ம கன்னி ராசிக்கு நம்ம நிறைய சொல்லலாம். அனைத்து விதமான கலையும் விரும்பக்கூடிய நபர்கள் கன்னி ராசி. எந்த வேலையும் பார்த்தா அது பர்ஃபெக்டா அதை ஒரு ஒழுக்கமா கரெக்டா பார்க்கணும். இதான் கன்னி ராசியோட குணமே. எப்போதும் இல்லாத ஒரு அதிசயம் இந்த தை மாசத்துல உங்களுக்கு இருக்குது. நாலு கிரகம் ஒரே இடத்துல, சனி பகவானுடைய பார்வை உங்க ராசி மேல, உங்க ராசி அதிபதி ஐந்தாம் பாவத்துல பூர்வ புண்ணியத்துல திரிகோண ஸ்தானத்தை நல்லா தெரிஞ்சுக்கணும். எந்த கிரகத்தை வழிபாடு பண்ணா உங்களுக்கு எது நல்லது நடக்கும் அதை பார்த்து நீங்க மூவ் பண்ணாவே கண்டிப்பா நீங்க ஜெயிக்க முடியும். தங்க வேலை, அரசு அனுகூலம் எல்லாமே தேடி வர அமைப்பு சூப்பரா இருக்கும். இதுல எந்த ஒரு தடங்களும் வராது. நிறைய பேருக்கு சொல்றேன், திருமணத்துல எந்த ஒரு தடங்களும் நான் சொல்ல வரல. திருமணம் நிறைய பேருக்கு நடந்துரும், பாத்துக்குங்க. காதல் திருமணம், குழந்தை பாக்கியம் எல்லாமே கிடக்கும். சொந்தமா நான் வீடு வாங்கினேன், வண்டி வாங்கினேன், வாகனம் வாங்குறேன், இடம் கட்ட போறேன், வீடு கட்ட போறேன், எனக்கு பிளான் இருக்கு, நான் வீட்டுல ஒரு சுபகாரியம் பண்ண போறேன், அந்த பிளான் இருந்தா கண்டிப்பா தை மாசத்துல நீங்க தாராளம் பண்ணிக்கலாம். அதுல எந்த ஒரு கெட்டதும் உங்களுக்கு வராது. எல்லாமே நல்லதா மட்டும்தான் தை மாசம் நடக்கும். உங்களுக்கு கெட்டதே அறவே இல்லை. பாத்துக்கோங்க. பூர்வீக சொத்தை விற்கிறதோ இல்ல வாங்குறதோ பிளான் இருந்தா பண்ணிக்கோங்க. அது இப்போ உங்க பக்கம் தீர்ப்பு உங்க பக்கம் சாதகமா இருக்குன்னா சனி பகவான் வக்கர நிவர்த்தியை உங்க ராசியை பாக்குறாரு. Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி என்றும் குருவழியில் குரு நேசிப்போம், குருவை போட்டு அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் அம்மன் அருள் டிவில எல்லாருமே சரி, எப்படா இந்த மாசம் பிறக்கும், எப்படா நமக்கு நல்லது நடக்கும் எதிர்பார்க்கக்கூடிய அம்மன் அருள் டிவிகளுக்கு சூப்பரான பொங்கல் நல்வாழ்த்துங்க. அனைவருக்கும் சொல்றேன், அனைவருக்குமே இனிய தமிழ் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். தை மாசம் வந்தாவே பொங்கல் பண்டிகை சிறப்பா எல்லாருமே கொண்டாடுங்க, அனைவருமே. ஏன்னா அந்த தை மாசத்துல எல்லாத்துக்குமே யோகமா இருக்கு பாருங்க. இந்த மாசத்துல செம்ம யோகம் இருக்குது. சுப காரியத்துக்கு உகந்த மாசம் தை மாசங்க. சூரிய பகவான் மகர ராசில சஞ்சாரம் செய்யறதான் தை மாசங்க. செம்ம லக் இருக்கு. ஏன் லக் இருக்கு தெரியுமா? எந்த மாசத்தையும் இல்லாத ஒரு அதிசயம் இந்த மாசத்துல இருக்கு. இந்த வீடியோ மிஸ் பண்ணிடக்கூடாது, எல்லாத்துக்கும் நீங்க ஷேர் பண்ணணும். அம்மன் அருள் கண்டிப்பா ஃபர்ஸ்ட் வாட்டி பார்க்கணும், கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா இது நிறைய ஒரு வாழ்க்கையில உங்க வாழ்க்கையை மாத்தக்கூடிய மாசம் தை மாசம். நாலு கிரக பெயர்ச்சினால சொல்றேன். சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன். சூரியன் அரசாங்கம், சூரியன் தலைமை பொறுப்பு, செவ்வாய் தைரியம், வீடு, வண்டி, வாகனம், சொத்து, புதன் ஆசை, படிப்பு, கல்வி, ஞானம், சுக்கிரன் ஆடம்பர சொகுசுக்காரு, சொகுசு பங்களா, திடீர் யோகம். இதெல்லாம் வேணும்னா இந்த வீடியோ பார்க்கணும். உங்க லைஃபே மாத்தும். நல்லா தெரிஞ்சுங்க. இது முப்பதே நாள் தான். செவ்வாய் மட்டும் தான் நாற்பது நாள், மிச்சம் எல்லா கிரகமும் ஒண்ணு கூடி ஒரே இடத்துல தை மாசத்துல பட்டைய கிளப்ப போகுது. இந்த மாசத்துல வரக்கூடிய முதல் ப மாசமே தை மாசம் ஒண்ணு, தை பொங்கல் பண்டிகை எல்லாருமே வீட்டுல சிறப்பா கொண்டாடுங்க. அடுத்து பாத்தீங்கன்னா மாட்டு பொங்கல்னு சொல்லுவாங்க, அது ரொம்ப விசேஷமா இருக்கும். காணும் பொங்கல்னு சொல்லுவாங்க அதுக்கு பேரு. அடுத்து உழவர் திருநாள், இந்த மஞ்சு விரட்டுன்னு சொல்லுவாங்க, எல்லா கிராமத்துலயும் பாருங்க ரொம்ப சிறப்பா இருக்கும். அனைவருமே சிறப்பா கொண்டாடுங்க. அடுத்து பாத்தீங்கன்னா ஒரே நாள், இந்த நாலு நாளும் ஒரே ஈவனா வருது பாருங்க. ஒண்ணும் கிடையாது, தை அமாவாசை இறந்தவங்களுக்கு யாரெல்லாம் திதி கொடுக்கலன்னு ரொம்ப மன வருத்தத்தை இருக்கீங்களோ, இறந்தவங்க உங்க வீட்டுக்கு வரணும்னா அனைவருமே சிவன் கோயில் போகத்துல கடல் கரை ஓரத்துலயோ இல்ல நீர் உள்ள ஸ்தலத்து ஓரத்துலயோ கண்டிப்பா தர்ப்பணத்தை கொடுத்து பாருங்க. இறந்த முன்னோருடைய அருள் முழுக்க முழுக்க இந்த தை மாசம் கிடைக்கும். அன்பார்ந்த கன்னி ராசி என்பர்களே, பொதுவாக கன்னி ராசி கால காலபுருஷனுடைய ஆறாவது ராசி தான் இந்த கன்னி ராசி. எப்படி காலச்சக்கரத்தின் ஆறாவது ராசி என்றுமே இளமையா இருக்கக்கூடிய ஒரே ராசினா கன்னி ராசி மட்டும்தான். எங்க எடுத்தோன்னே இளமையா இருப்பாங்க, ஒரு ஆக்டிவிட்டா இருப்பாங்க. இளமைனா எந்த வேலை கூட அந்த ஃபாஸ்டா பண்ணணுங்கிற எண்ணங்கள் உங்கள்கிட்ட அதிகமா இருக்கும். படப்படன்னு ஒரு விஷயத்தை டக்குன்னு புரிஞ்சுக்கூடிய மைண்ட் கெப்பாசிட்டி கன்னி ராசியில நிறைய இருக்கும். கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம், திறமையான குணம் எல்லாமே நம்ம கன்னி ராசியில நம்ம நிறைய சொல்லலாம். இந்த ராசியில பிறந்துட்டாவே யார்கிட்ட எப்படி பேசணும், யார்கிட்ட எப்படி பண்ணணும், எந்த காரியத்தை எப்படி பேசி சாதிக்கணும்னு சொல்லி பயங்கரமா அறிவா யோசிக்கக்கூடிய ஒரே ராசினா கன்னி ராசி மட்டும்தாங்க. சுறுசுறுப்பா குணமும் நல்ல ஒரு அன்பான குணமும் தன்மையான குணமும் எல்லாமே பாருங்க இந்த கன்னி ராசியில நிறைய இருக்கும். எல்லா கலைகளையுமே விரும்பக்கூடிய ஒரே ராசினா கன்னி ராசி மட்டும்தான். அனைத்து விதமான கலையும் விரும்பக்கூடிய நபர்கள் கன்னி ராசி. எந்த வேலையும் பார்த்தா அது பர்ஃபெக்டா அதை ஒரு ஒழுக்கமா கரெக்டா பார்க்கணும். இதான் கன்னி ராசியோட குணமே. அப்படிப்பட்ட கன்னி ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய தை மாத பலன். எல்லாரும் எப்படா அந்த மாசம் பிறக்கும், எப்ப எப்படா நமக்கு நல்லது நடக்கும், எல்லாருமே ஜாதகத்தை எடுத்துக்கிட்டு வேகமா ஓடி பார்க்கக்கூடிய ஒரே மாசம் தை மாசம் மட்டும்தான். அதுவும் கன்னி ராசி ஒரு முக்கியமான மாசம் இந்த மாசம் மட்டும். வீடியோ மிஸ் பண்ணிடாதீங்க. எப்போதும் இல்லாத ஒரு அதிசயம் இந்த தை மாசத்துல உங்களுக்கு இருக்குது. நாலு கிரகம் ஒரே இடத்துல, எல்லாமே லாபஸ்தான விசாரத்துல. அதனால இந்த வீடியோ மிஸ் பண்ணிடக்கூடாது. எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க, உறவினர் நண்பர்கள் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பா ஃபர்ஸ்ட் வாட்டி பார்க்கணும்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா கன்னி ராசிக்கு நிறைய ஒரு நல்ல விஷயங்கள் இப்ப நம்ம எடுத்து சொல்லலாம். ஏன்னா நல்ல நேரம் நெருங்குது உங்க பக்கம். உங்க நட்சத்திரத்துக்கும் கடைசி வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலன் நம்ம கொடுக்குறோம். இப்ப கிரகமைப்பை பார்க்கும்போது உங்க ராசியிலிருந்து ஸ்ட்ரெயிட்டா ஸ்ட்ரெயிட்டா ஆறாம் இடத்துல சூரியன், ஸ்ட்ரெயிட்டா சாரி சாய ஸ்ட்ரெயிட்டா அஞ்சாம் இடத்துல சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் நாலு கிரகமா. அடுத்து ஆறாம் இடத்துல ராகு பகவான் இருக்காரு. எதுல? கும்பத்துல. ஏழாம் இடத்துல ஸ்ட்ரெயிட்டா உங்களுக்கு ஆறாம் இடத்துல ராகு, ஏழாம் இடத்துல சனி பகவான் இருக்காரு மீன ராசியில. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பத்தாம் இடத்துல குரு பகவான், பன்னிரெண்டாம் இடத்துல கேது பகவான். இந்த மாசம் எந்த கிரகமும் மாறல. சனி பகவானுடைய பார்வை உங்க ராசி மேல. உங்க ராசி அதிபதி ஐந்தாம் பாவத்துல பூர்வ புண்ணியத்துல திரிகோண ஸ்தானத்தை நல்லா தெரிஞ்சுக்கணும்.
நம்முடைய நல்லா தெரிஞ்சு உங்க ஜாதகத்துல நீங்க செக் பண்ணிக்கங்க. நம்ம உங்களுடைய ஜாதகத்துல ஒண்ணு ஐந்து ஒன்பதாம் பாவத்துல எந்த கிரகம் இருந்தாலும் அது நல்லது மட்டும் தான் செய்யும். எல்லா கிரகம் ஒண்ணு கூடி உங்களுக்கு அஞ்சாம் இடத்துல இருந்து நேரா பதினோராம் இடத்தை லாபஸ்தான அதிபதி சாரத்துல வாங்கி எல்லாமே லாபஸ்தானத்தை பார்ப்பதால் கெட்டதை தூக்கி போட ரெடியா இருக்கணும் கன்னிராசிக்காரங்க. அப்ப நீங்க என்ன பண்ணணும், ஏதாச்சும் இந்த நாலு கிரகத்துல ஏதாச்சும் ஒரு கிரகம் உங்களுக்கு யோகமா இருக்கணும், நீங்க உங்க ஜாதகத்தை செக் பண்ணிக்கணும். ஏதாச்சும் ஒரு கிரகம் கண்டிப்பா யோகமா இருக்கணும். ஒண்ணு இல்லைங்க, நம்ம உடம்புல ஏதோ ஒன்பது கிரகம் இயங்குது, அதுல எந்த கிரகம் யோகமோ அந்த கிரகத்தை நீங்க ஆக்டிவேஷன் பண்ண வேண்டியதானே, ஏன் பயப்படுறீங்க? இப்ப இந்த சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் ஏதாச்சும் ஒரு தசாபுத்தி வருதான்னு பாருங்க. அதுல எந்த கிரகம் யோகமா இருக்குன்னு பாருங்க. கண்டிப்பா எல்லாருமே ஜாதகத்தை எடுத்து செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா இது சரியான நேரம், உங்களுக்கு நல்ல நேரம், நல்ல நேரம் நெருங்குது, அதனால சொல்றேன். கெட்டதே நடக்காதுங்க, ஓப்பனா சொல்றேன், கெட்டதே நடக்காது. ஏன்னா வீடு கொடுத்த சனிபான் வக்கர நிவர்த்தி ஆயிட்டார். அதனாலதான் நான் கெட்ட நடக்காதுங்கிற விஷயத்தை நான் கொண்டு போறேன். இல்லைன்னா எல்லாருக்குமே யாருமே பிரச்சனை இல்லாம இந்த உலகத்துல இல்லை, எல்லாருமே ஒவ்வொரு பிரச்சனை கண்டிப்பா இந்த கலியுகத்துல பிறந்தவங்க எல்லாரும் இருக்கீங்க. அந்த பிரச்சனையை எப்படி ஃபேஸ் பண்றது, எந்த கிரகத்தை வழிபாடு பண்ணா உங்களுக்கு எது நல்லது நடக்கும், அதை பார்த்து நீங்க மூவ் பண்ணாவே கண்டிப்பா நீங்க ஜெயிக்க முடியும். ஏன்னா அறிவு புத்தி உங்கள்ட்ட நிறைய இருக்குது, அதை யூஸ் பண்ணாவே போதுமே. ஏன் பயப்படுறீங்க கன்னிராசிக்காரங்க? உங்களால ஜெயிக்க முடியுங்கிற திறமை இருந்தா மட்டும் போதும், எல்லாமே உங்க பக்கம் தேடி வரும். ஏன்னா அப்படிப்பட்ட குணம் உங்கள்ட்ட இருக்குது, அதனால சொல்றேன். ஏன்னா நமக்கு நிறைய ஜாதகம் கொடுத்து கன்னிராசிக்காரங்க தான். ஏன்னா இதுக்கு முன்னாடி பாருங்க, கண்டிப்பா வேலை உத்தியோகத்துல பிரச்சனை இல்லாத ஆளே இருக்கீங்களா சொல்ல முடியுமா உங்களால? கண்டிப்பா வேலை உத்தியோகத்துல ஏதாச்சும் ஒரு வில்லங்கம் பிரச்சனை கண்டிப்பா இல்லாத ஆளே கிடையாது. கன்னிராசி எழு எழுதியே கொடுக்கலாம். கடன், எதிரி, தாய்மாமன் உறவு பிரச்சனை, ஏதாச்சும் ஒரு கலகம் இல்லாம நீங்க இருந்திருக்க மாட்டீங்க. திருமணங்கள் எத்தனை பேருக்கு தடைப்பட்டு இருக்குன்னு கேட்டு பாருங்களேன். திருமணமும் உங்களுடைய பூர்வீக சொத்துலையும் இடத்துலையும் வண்டி வாகனத்திலையும் நான் சொன்ன மாதிரி வேலை உத்தியோகத்திலையும் ஏதாச்சும் ஒரு தடங்கள் நீங்க பார்க்கலன்னா இல்லைன்னு சொல்ல முடியாது. கண்டிப்பா ஏதாச்சும் ஒரு விஷயம் பார்த்திருப்பீங்க. யாருக்கு சனிபகவான் கெட்டு போயிட்டா நோயா, எதிரியா, பகையா, கடனா, வம்பா, வழக்கா, பிரச்சனை ஆட்டோமேட்டிக்கா கொண்டு வந்து வைப்பாருங்க. படிக்கக்கூடிய மாணவர்களும் படிப்பில் கண்டிப்பா தடைப்படுங்க. திருமணத்தை தாமதப்படுத்துவாருங்க. அரசியல் அரசாங்க இது மாதிரி மந்தமா கொடுத்தாருங்க. எல்லாமே இந்த கன்னி ராசிக்கு இதுக்கு முன்னாடி இருந்துச்சான்னு கேட்டா ஏதாச்சும் ஒண்ணு அவர் ஆமான்னு தான் சொல்லிதான் ஆகணும். எனக்கு வண்டி பிரச்சனை இருக்கு, வீட்டு செலவு வந்துச்சு, நிறைய செலவை பார்த்தேன், ஒரு குடும்பத்துல நிம்மதி இல்லாம இருக்கேன், ஒரு குழப்பத்துல இருக்கேன் அப்படிங்கிற ஒரு மைண்ட் தாட்டுக்கு போனது யாருன்னா அந்த கன்னி ராசிக்காரங்க. ஏன்னா நமக்கு நிறைய ஜாதகம் கொடுத்து கன்னி ராசி, அதனால சொல்றேன். இப்ப ஏன் எல்லாமே மாறுது, எதனால சொல்றீங்க எல்லாமே நல்லது நடக்கும்? ஒண்ணுல நீங்க ஜாதகத்துல இந்த நாலு கிரகம் செக் பண்ணுங்க. சூரியன் நல்லா இருக்காரா, செவ்வாய் நல்லா இருக்காரா, புதன் இருக்காரா, சுக்கிரன் நல்லா இருக்காரா, சனி பகவான் நல்லா இருக்காரா, இதை மட்டும் நீங்க பாருங்க, வேற எதையும் பார்க்க வேண்டாம். ஏன்னா இப்ப நல்ல காரியம் நடக்க போகுது. இப்ப என்ன பொறுத்த என்ன சொல்லுவீங்க, காதல் திருமணம், குழந்தை பாக்கியம், இப்ப மூவ் பண்ணலாமே கன்னிராசிக்காரங்க. குழந்தை கிடைச்சிடுங்க, குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அதையும் தாண்டி அரசாங்க வேலை, அரசு அனுகூலம் எல்லாமே தேடி வர அமைப்பு சூப்பரா இருக்கும். இதுல எந்த ஒரு தடங்களும் வராது. நிறைய பேருக்கு சொல்றேன், திருமணத்துல எந்த ஒரு தடங்களும் நான் சொல்ல வரல. திருமணம் நிறைய பேர் நடந்துரும், பாத்துக்குங்க. காதல் திருமணம், குழந்தை பாக்கியம் எல்லாமே கிடைக்கும். அரசாங்க வேலை எத்தனை ஒரு மாணவர்கள் எக்ஸாம் எழுதுங்க, மாணவர்கள்லாம் சூப்பரான நேரம். இதான் கன்னி ராசிக்கு முதல் பலனே பாத்துங்க. ஏன்னா எல்லாரும் பதினோராம் இடத்தை பாக்குது.
அஞ்சாம் இடத்து அதிபதி நேரா பதினோராம் மத்திய அரசாங்கம் மாநில ஏதாவது ஒரு அரசாங்க வேலை யாராச்சும் குடும்பத்துல யாராச்சும் ஒருத்தருக்கு வரும் பாருங்க. உங்க குடும்பத்துல சொல்றேன், குடும்பத்தை யாராச்சும் ஒருத்தர் யாரா எல்லாரும் படிச்சிருந்தா கண்டிப்பா அரசாங்க வேலை எக்ஸாம் எழுதி பாருங்க. ஏதாச்சும் யாராச்சும் ஒருத்தருக்காச்சும் அரசாங்க வேலை கண்டிப்பா வந்துடும். கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். நிறைய பேர் வெளிநாட்டுல வேலை பார்க்கறவங்க எத்தனை பேருக்கு இந்த விசா பிரச்சனை, அடுத்து சொந்த குடியுரிமை கிடைக்கணும் எத்தனை பேர் விருப்ப போறீங்களோ அவங்க எல்லாருமே நீங்க மூவ் பண்ணிடணும். அதுக்கான நேரம் உங்களுக்கு ரெடியா உட்காந்துருக்கும். பன்னிரெண்டாம் தேதி சூரிய பகவான் நேரா அஞ்சாம் இடத்துல பதினொன்றாம் இடத்தை பார்க்கும்போது அது உள்ள டாக்குமெண்ட் பிரச்சனை எல்லாமே சரியாகி உங்களுக்கு கண்டிப்பா இந்த விசா பிரச்சனை, இந்த வில்லங்க பிரச்சனை எல்லாமே சரியாகி நல்ல ஒரு மாற்றத்தை கொடுத்துருவாரு. அதே மாதிரி அரசியல்வாதியும் சரி, அரசாங்கம் சம்பந்த ஒரு விஷயம் சரி, எல்லாமே நல்ல ஒரு மாற்றங்கள் சூப்பரா இருக்கு, விட்டுறக்கூடாது. யாரு? கன்னிராசிக்காரங்க. அரசியல் அரசாங்கத்தில் பெரிய அளவுக்கு போனா கண்டிப்பா அதுக்கான நேரம் உங்களுக்கு பர்ஃபெக்டா வேலை செய்து பாருங்க. சொந்தமா நான் வீடு வாங்கினேன், வண்டி வாங்கினேன், வாகனம் வாங்குறேன், இடம் கட்ட போறேன், வீடு கட்ட போறேன், எனக்கு பிளான் இருக்கு, நான் வீட்டுல ஒரு சுபகாரியம் பண்ண போறேன், அந்த பிளான் இருந்தா கண்டிப்பா தை மாசத்துல நீங்க தாராளம் பண்ணிக்கலாம். அதுல எந்த ஒரு கெட்டதும் உங்களுக்கு வராது. எல்லாமே நல்லதா மட்டும்தான் தை மாசம் நடக்கும், உங்களுக்கு கெட்டதே அறவே இல்லை. பாத்துங்க. அதே மாதிரி பாருங்க, சொந்தமா தொழில் பண்ணணும்னு ஆசை எத்தனை பேருக்கு இருக்கு? கண்டிப்பா ஜாதக தசாபதி தொழில் பண்ணுங்க. ஏன்னா தொழில் ஸ்தான அதிபதியோட சேர்ந்துதான் புதன் பகவான் சேர்ந்திருக்காரு. ரெண்டாம் வீட்டு அதிபதியும் சுக்கிரபகவான் சேர்ந்திருக்காரு. அப்ப தொழில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். உடம்பு ஆரோக்கியத்தை நல்ல ஹெல்த்ல நல்ல ஒரு முன்னேற்றம் இப்ப இருக்கும் பாருங்க. உடம்பு நிறைய பேர் நீங்க மருத்துவ செலவு பண்ணிருப்பீங்க, நீங்க பண்ண மாட்டீங்க. பண்ணிருக்கணும். இந்த மேக்சிமம் இந்த ரெண்டு மாசம் கண்டிப்பா நீங்க பண்ணிருப்பீங்க, இனிமே இருக்காது. மருத்துவ செலவு விரைய செலவு குறைஞ்சு நல்ல ஒரு உத்தியோகத்துல உயர் பதவி கிடைச்சு நல்ல ஒரு நல்ல ஒரு வெற்றிக்கு போகக்கூடிய அமைப்பு பர்ஃபெக்டா உங்களுக்கு வேலை செய்து பார்த்துக்கு. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் எல்லாமே வாங்கக்கூடிய அமைப்பும், தாய் தந்தையுடைய உடம்பு ஆரோக்கியம், உங்களுடைய உடம்பு ஆரோக்கியம், எந்த பேங்க்ல போய் நீங்க லோன் கட்டாலும் லோன் கிடைக்கக்கூடிய அமைப்பும் பக்கா வேலை செய்யும். பூர்வீக சொத்தை விற்கிறதோ இல்ல வாங்குறதோ பிளான் இருந்தா பண்ணிக்கங்க. அது இப்போ உங்க பக்கம் தீர்ப்பு உங்க பக்கம் சாதகமா இருக்குன்னா சனி பகவான் வக்கர நிவர்த்தியே உங்க ராசியை பாக்குறாரு. சூரிய பகவானும் சேர்ந்து உங்க ராசியை சேர்ந்தனால தான் உங்களுக்கு இந்த சொத்து சார்ந்த பிரச்சனை வில்லங்கெல்லாம் சரியாக உங்க ராசியை நான் கொண்டு போறேன். ஐடிஐ ஃபீல்டு, பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, அக்கௌண்ட்ஸ், கணக்கு வழக்கு, ஷேர் மார்க்கெட்டிங் எல்லாம் சூப்பரா இருக்கும். நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா கொடுத்துருவாருங்க. இரும்பு சம்பந்தோட வேலை எல்லாமே நல்ல ஒரு மாற்றம் வரும். பெண்களுக்கு நல்ல ஒரு வெற்றியை கொடுத்துருவாரு. ஆசிரியர் வேலை பார்க்குறவங்க சூப்பரா இருக்கும். ஆசிரியர், எழுத்து, கணிதம் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. இப்ப நட்சத்திர பலன், இதுல முதல் நட்சத்திரம் என்ன வரும்? இதையும் தாண்டி இதோட சொல்ல மறந்துடையும். கண்டிப்பா லாட்ரி எடுக்கிறவங்க கன்னிராசி அனைவருமே யாரா இருந்தாலும் சரி, உங்க ஜாதகத்துல எந்த கிரகத்தோட திசாபதினு பார்த்துட்டு லாட்ரி எடுங்க, கண்டிப்பா அடிச்சிடும். கண்டிப்பா இந்த மாசத்துல உங்களுக்கு தை மாசத்துல ஏதோ ஒரு பெருங்கொண்ட பணம் கிடைக்க போகுது. ஒன்றும் நகை வரப்போகுது, இல்லை இடம் வரப்போகுது, இல்லை பெருங்கொண்ட பணம் வரப்போகுது. கண்டிப்பா ஜாதகத்தை பார்த்து மூவ் பண்ணுங்க. அதுக்காண்டி அதிலே பணத்தை வரைய பண்ணாம ஜாதகத்தை பார்த்து மூவ் பண்ணா கண்டிப்பா உங்க வெற்றி வெற்றி நிச்சயம். விளையாட்டு துறை சூப்பரா இருக்கும். நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா முதல் என்ன வரும்? உத்திரம். நீதி, நேர்மை, ஒழுக்கம், கண்ணியம், கட்டுப்பாடு. ரொம்ப கஷ்டப்பட்டீங்க இதுக்கு முன்னாடி, செலவு நிறைய பார்த்துட்டீங்க. பொய் சொல்ல ஏமாத்துற எதையுமே ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டு நீங்க. ஆனால் தை மாசம் எல்லாமே உங்களுக்கு நல்லது மட்டும் தான் இருக்கும், கெட்டது நடக்காது. குழந்தை பாக்கியம், காதல் திருமணம், வீட்டில் சுபகாரியம், வேலை உத்தியத்துல ப்ரமோஷனு, தொழில மிகப்பெரிய ஒரு மாற்றம், எல்லாமே சூப்பரா இருக்கு. யார் உத்திரத்துல பிறந்தவங்களுக்கு தோல்வி இல்லை. கன்னிராசியில யாரெல்லாம் உத்திரத்துல யாரெல்லாம் பிறந்திருக்கீங்களோ அவங்க எல்லாத்துக்குமே நல்லது மட்டும்தான் இருக்கு, கெட்டது இல்லை. அடுத்து பார்த்தீங்கன்னா அஸ்தனத்துல பிறந்தவங்க.
நிறைய கற்பனையான குணம், நிறைய கலைகளை விரும்பக்கூடியவங்க, பயங்கரமான திறமையான குணம் இந்த அஸ்தத்தில் பிறந்தா சூப்பரா இருக்கும். குடும்பம், ஃபேமிலி இதை பத்தி சிந்திக்கக்கூடிய குணம் உங்கள்கிட்ட நிறைய இருக்கும். அஸ்தத்துல பிறந்துட்டாவே ஆசைப்பட்ட விஷயத்தை அடையக்கூடிய நேரம் வருது. படிப்பு, கல்வி, வேலை, தொழில், உத்தியோகம் எல்லாமே நல்லா ஒரு மாற்றத்தை கொடுப்பார். ஆசிரியர் வேலை பார்க்குறவங்க, கலைத்துறை, இசைத்துறை எல்லாமே சூப்பராக இருக்கும். வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பாக அமைச்சு கொடுக்கும். யார் அஸ்தத்துல பிறந்தவங்க சொல்றேன். நல்ல ஒரு சூப்பரான அமைப்பு கண்டிப்பா தேடி வருது. அடுத்து பார்த்தீங்கன்னா அஸ்தத்துக்கு அப்புறம் சித்திரத்தில் பிறந்தவங்க நீதியான குணம், நேர்மையான குணம், ஒழுக்கமான குணம், தைரியமான குணம், பயங்கரமான திறமையான குணம் இந்த சித்திரத்துல பிறந்தா எப்போதுமே இருக்கும். கொஞ்சம் ஸ்ட்ரைட் ஃபார்வர்டுங்க எப்போதுமே. இனிமே எல்லாமே நல்ல ஒரு மாற்றம் தேடி வருதுங்க. சித்திரை நட்சத்திரத்துல பிறந்தவங்க அனைவருக்குமே வெற்றியா வரும், இனிமே தோல்வி வராது. படிப்பு, கல்வி, வேலை, தொழில், உத்தியோகம், வெளிநாடு, வெளியூர், அரசியல், அரசாங்கம் எல்லாமே நல்ல ஒரு மாற்றம் இருக்கு. எது வந்தாலும் சரி தைரியமா இறங்குங்க. சித்திரை நட்சத்திரத்துல பிறந்தவங்க எல்லாமே தோல்விக்கான வேலையே கிடையாது. நல்ல வெற்றிக்கான வேலை மட்டும் தான் உங்களுக்கு வேலை செய்யுது. படிப்பா, கல்வியா, வேலையா, தொழிலா, உத்தியோகம், வெளிநாடா, வெளிநாடா. ஏன்னா இதுக்கு முன்னாடி ரொம்ப செலவுல பார்த்துட்டீங்க, ரொம்ப ஒரு மனக்குழப்பம் வர தடமாற்றத்துக்கு போனீங்க. ஏன்னா சித்திரை நட்சத்திரம் நமக்கு நிறைய ஜாதகம் கொடுத்து சித்திரை நட்சத்திரம் தான். இனிமே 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 தான் உங்களுக்கு எல்லாமே நல்ல ஒரு மாற்றம் வருது. யூனிஃபார்ம் யூனிஃபார்ம் வேலை பார்க்குறவங்க, கட்டிட சார்ந்த துறை, கமிஷன் வியாபாரம், வெளிநாட்டில் உள்ளவங்க, வெளியூர் வேலை பார்க்குறவங்க எல்லாமே சூப்பராக இருக்கும். வரக்கூடிய கன்னி ராசி என்பதுக்கு வரக்கூடிய தை மாத பலன் மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள காத கால உள்ள மாதமாகவே அமைகிறது.